அனைவருக்கும் வணக்கம். மற்றுமொரு இனிய காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். கடந்த பதிவிலே ஆழ்மனதிலே ஏற்படக்கூடிய பதிவுகள் நமக்கு தேவையான அல்லது தேவையற்ற விளைவுகளை ஏற்படுத்துகின்றன என்பதை பற்றி பார்த்திருந்தோம். புறமணம் மற்றும் நடுமனம் ஆகிய இந்த இரண்டும் இணைந்துதான் ஆழ்மனதிற்குள்ளாக பதிவுகளை அனுப்பி வைக்கின்றன என்பதை பற்றியும் பார்த்திருந்தோம். அது குறித்தான மற்றொரு கேள்வி சகோதரர் ஒருவரிடமிருந்து வந்திருக்கிறது. ஐயா, தெரிந்தோ தெரியாமலோ ஆழ்மனதிலே பலவிதமான பதிவுகளை செய்துவிட்டோம். அது காரணமாக துன்பங்கள் வந்திருக்கின்றன என்பதை புரிந்து கொண்டோம். இதை எப்படி சரி செய்து கொள்வது? ஆழ்மன பதிவுகளை மாற்றியமைக்க முடியுமா, அல்லது இது விதி என்று விட்டுவிட வேண்டுமா என்பதாக வினாவிடுத்திருக்கிறார். மனதை மேலாண்மை செய்வது என்பது எண்ணங்களை மேலாண்மை செய்வதை பொறுத்து அமைகிறது. எந்த வகையான எண்ணங்களை நீங்கள் தொடர்ந்து சிந்திக்கிறீர்களோ அந்த வகையான விளைவுகளே உங்களுக்கு ஏற்படும் என்றே ஞானிகள், மகான்கள், மனம் குறித்து ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வாளர்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறார்கள். பொதுவாக ஒரு குறிப்பிட்ட விடயத்தை திரும்ப திரும்ப சொல்லும் போது அந்த விடயம் குறித்தான ஆழ்ந்த பதிவுகள் ஆழ்மனதிலே சென்று பதிவாகின்றன. இதற்காகவே நல்ல விடயங்களை தொடர்ந்து கேட்க வேண்டும், நல்லவற்றை தொடர்ந்து பேச வேண்டும் என்று சொன்னார்கள். மேலை நாட்டவர்கள் நன்றி என்கிற வார்த்தையை எப்போதும் பயன்படுத்தி கொண்டே இருப்பார்கள். மரியாதையாகவே ஒருவரை அவர்கள் சொல்லுவது வழக்கம். ஒருவரை பிடிக்காத வார்த்தைகளை பேசக்கூடிய ஒருவரை அந்த அறையை விட்டு எழுந்து வெளியே செல்ல வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்தால் அதையும் மரியாதையாகவே சொன்னார்கள். Will you please get out என்று சொல்லுவார்கள். தயவு செய்து வெளியே செல்லுங்கள் என்று சொல்லுவார்கள். வெளியே செல் என்று சொல்லுவதை கூட நாகரிகமாக சொன்னார்கள். அப்படி சொல்லப்பட்டு எழுந்து வெளியே செல்லக்கூடிய ஒருவர் thank you என்று சொல்லிவிட்டு செல்வதையும் பார்க்க முடிகிறது. இது இவர்களுடைய கலாச்சார மரபிலேயே இருப்பதாக தெரிகிறது. சாதாரணமாக பேசக்கூடிய வார்த்தைகளும் கூட நன்றி என்கிற வார்த்தை அடிக்கடி பயன்படுத்தப்படுகிறது. எதை கொடுத்தாலும் எதை வாங்கினாலும் நன்றி என்கிற வார்த்தைகளை பொதுவாக மேலை நாட்டவர்கள் அதிகம் பயன்படுத்துகிறார்கள்.
இந்த நன்றி உணர்ச்சி என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. எப்போதாவது நாம் நம்மை பெற்று வளர்த்து ஆளாக்கி உயர்ந்த நிலையை நம்மை வைத்திருக்கக்கூடிய பெற்றோருக்கு நன்றி செலுத்தி இருக்கிறோமா? நம்மோடு இணையாக இருந்து நம்முடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு உதவி செய்யக்கூடிய மனைவி அல்லது கணவனுக்கு நன்றி செலுத்தி இருக்கிறோமா? சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக நாம் பல இடங்களிலே தவறு செய்திருக்கிறோம் என்பது தெரியும். நன்மை தீமை ஆகிய இவை இரண்டுமே எண்ணங்களின் காரணமாகவே ஏற்படுகின்றன. நன்றி உணர்ச்சி இல்லாது போய்விட்டால் இந்த பிரபஞ்சத்திலே துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கும். உணவு உண்ணப் போகும்போது உணவை ஒரு கவளம் எடுத்து வாயிலே வைக்கும் போது இந்த உணவை எனக்கு கொடுத்த பராபரத்திற்கு நன்றி என்று சொல்ல வேண்டும். இந்த உணவை விளைவித்த விவசாயிக்கு நன்றி என்று சொல்ல வேண்டும். இது அடிப்படையாக முதல் தொடக்கமாக ஆகிறது. இந்த உணவை எனக்கு பராபரம் கொடுத்ததாக, பராபரம் கொடுத்த பிரசாதமாக உட்கொள்ளுகிறேன் என்று சொல்லி உட்கொள்ள வேண்டும். அப்போது அந்த உணவு சக்தி உடையதாக மாறுகிறது. உணவை கொடுத்தவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். உணவை படைத்தவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். உணவு தானியத்தை விளைவித்தவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். காற்றுக்கு, மழைக்கு, கதிரவனுக்கு, சந்திரனுக்கு, இந்த உலகிலே நாம் நிம்மதியாக வாழ்வதற்கு தேவையான சகலத்தையும் கொடுத்திருக்கக்கூடிய பராபரத்திற்கு நன்றி உடையவர்களாக இருக்க வேண்டும். வெறும் வார்த்தைகளால் மாத்திரம் நன்றி என்று சொன்னால் போதாது, அது ஆழ்மனதிலே இருந்து வெளியே வர வேண்டும். நன்றி உணர்ச்சி என்பது வெறும் கடமைக்காக, சம்பிரதாயத்திற்காக சொல்லக்கூடிய வார்த்தையாக இருக்கக்கூடாது. ஆழ்மனதிலே இருந்து வரக்கூடியதாக இருக்க வேண்டும். இப்படி சொல்லி சொல்லி பழகிவிட்டால் மெல்ல மெல்ல நம்முடைய மனம் லேசாக மாறத் தொடங்கும். இது ஒரு நாள் இரு நாளிலே நிகழக்கூடியது அல்ல. தொடர்ந்து செய்யக்கூடிய முயற்சிகளின் மூலமாகவும் பயிற்சிகளின் மூலமாகவும் இதை நாம் அடைய முடியும். இப்போது நாம் சுமந்திருக்கக்கூடிய இந்த உடல் தற்காலிகமாக வந்து நாம் தங்கி இருந்து செல்லக்கூடிய வீடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை போலவே மற்ற ஆன்மாக்கள் எல்லாம் தற்காலிகமாக தங்கிச் செல்லக்கூடிய வீடுகளிலே இருக்கிறார்கள். தொடர்வண்டி பயணத்திலே பயணிக்கக்கூடியவர்கள் ஒருவருக்கொருவர் அன்பாக உரையாடுவதும் உணவுப் பொருட்களை பரிமாறிக்கொள்வதும் நிகழ்கிறது. அவரவருடைய நிறுத்தம் வந்தபோது அவரவர் இறங்கி சென்று விடுகிறார்கள். வெகு சிலருக்கு மாத்திரம் தொடர்வண்டி பயணத்திற்கு பிறகும் அவர்களுடைய நட்பு தொடர்கிறது. பெரும்பாலும் இது தொடர்வதில்லை. அதுபோல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மானுட உடல் வாழ்க்கையிலே குடும்ப உறவுகள், நட்பு ஆகிய எல்லாமே தொடர்வண்டி பயணத்தைப் போல அவரவர் நிறுத்தம் வரும்போது அவரவர் இறங்கி சென்று விடுவார்கள். சிறிது காலத்திற்கு அவர்களை பற்றிய சிந்தனைகள் இருக்கும். அதன் பிறகு அவர்களை மறந்தே போய்விடுவோம்.
பிறகு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்திலே அவரை பற்றிய நினைவு வரும்போது அவர் மட்டும் அந்த தவறை செய்யாமல் இருந்திருந்தால் எங்கள் வாழ்க்கை நன்றாக இருந்திருக்கும் என்று குறை சொல்லக்கூடிய அளவிற்கு கூட சென்று விடுவது உண்டு. எல்லாவற்றையும் நல்லபடியாக செய்து நல்லபடியாக வாழ வைத்த முன்னோர்களையும் கூட நாம் மறந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பது வேதனைக்குரிய விஷயமாகிறது. இப்போது நாம் உண்டு கொண்டிருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், தானியங்கள், பழங்கள் இவை எல்லாமே நம்முடைய முன்னோர்கள் நீண்ட நெடிய ஆய்வுகளை செய்து பல உயிர்களை தியாகம் செய்து இது தகும், இது தகாது, இது நல்லது, இது தீயது என்பதை கண்டுபிடித்து சொன்னார்கள். அப்படிப்பட்ட நம்முடைய முன்னோர்களுக்கு நாம் நன்றி உணர்ச்சியோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இப்படிப்பட்ட நன்றி உணர்ச்சிகளை சுமந்திருக்கும் போது நம்முடைய மனதிலே, ஆழ்மனதிலே தீயவை எவையுமே பதிவாகாமல் போய்விடும், நல்லவை பதிவாகச் செய்யும். சரி, இதற்கு முன்பே பதிவு செய்யப்பட்டிருந்த பழைய தீய எதிர்மறையான பதிவுகளை எவ்வாறு நீக்குவது என்பதை ஒரு சிறிய பயிற்சியின் மூலமாக நாம் செய்து பார்க்கலாம். இதை பலர் செய்திருக்கிறார்கள், மேன்மை பெற்றிருக்கிறார்கள். யோகசாதன பயிற்சியிலே சவசாந்தி ஆசனம் என்கிற ஒரு ஆசனம் உண்டு. மல்லாந்து படுத்தபடியாக இரண்டு கைகளையும் விரித்தபடியாக அப்படியே படுத்திருப்பது, ஒரு சவம் போல அசையாமல் படுத்திருப்பது. இது ஒரு சிறந்த பயிற்சியாகவும் இருக்கிறது. யோகாசன பயிற்சிகளை செய்பவர்கள் பயிற்சிகள் செய்து முடித்தான பிறகு ஒரு வெள்ளை விரிப்பிலே மல்லாந்து படுத்தபடியாக இந்த சவசாந்தி ஆசனம் என்பதை செய்வது வழக்கம். இந்த சவசாந்தி ஆசனத்திலே படிப்படியாக ஒவ்வொன்றையும் செய்ய வேண்டும். முதலிலே கால்களை நீட்டி மல்லாந்து படுத்தபடியாக இரு கைகளையும் பக்கவாட்டிலே வைத்தபடியாக படுத்துக் கொள்ள வேண்டும். பாதங்கள் ஓய்வாக இருக்கின்றன, பாதங்கள் வலிமையாக இருக்கின்றன, கணுக்கால்கள் ஓய்வாக இருக்கின்றன, கெண்டைக்கால்கள் ஓய்வாக இருக்கின்றன, முழங்கால்கள் ஓய்வாக இருக்கின்றன, தொடைகள் ஓய்வாக இருக்கின்றன, இடுப்பு பகுதி ஓய்வாக இருக்கிறது, மார்பு பகுதி ஓய்வாக இருக்கிறது, வயிற்று பகுதி ஓய்வாக இருக்கிறது, தோள்பட்டை மூட்டுக்கள் ஓய்வாக இருக்கின்றன, முழங்கை மூட்டுக்கள் ஓய்வாக இருக்கின்றன, கைகள் கை விரல்கள் ஓய்வாக இருக்கின்றன, தலைப்பகுதி ஓய்வாக இருக்கின்றது என்று இப்படி ஒவ்வொரு பகுதியாக நினைத்து கண்களை மூடியபடியாக என் உடல் இப்போது முழுமையாக ஓய்வாக இருக்கிறது, அமைதியாக இருக்கிறது என்று எண்ண வேண்டும். மனதிற்குள்ளே இந்த வார்த்தைகளை ஒரு மந்திரம் போலவே சொல்ல வேண்டும். கவனம் கீழே இருந்து மேலாக ஒவ்வொரு உறுப்பாக நினைத்து செல்ல வேண்டும். அதன் பிறகு சிறிது நேரத்திற்கு அமைதியாக கண்களை மூடியபடியாக சுவாசத்தை கவனித்தபடியாக இருக்க வேண்டும்.
ஒரு 12 சுவாசங்களை ஆழ்ந்து சுவாசிக்க வேண்டும். வேறு எந்த விதமான சிந்தனைக்கும் இடம் இல்லாமல் ஒரே சீராக சுவாசம் நடக்கும்படியாக மேலும் கீழுமாக சுவாசத்தை நடத்த வேண்டும். 12 சுவாசங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். இந்த சுவாசங்கள் செய்தான பிறகு பராபரத்தை மனதிற்குள்ளே வேண்டியபடியாக, பராபரமே, எனக்கு நீ நல்லவற்றை கொடுத்திருக்கிறாய். நீ கொடுத்த இந்த உடல் எனக்கு வலிமையான உடலாக இருக்கிறது. இந்த உடலில் எனக்கு முழுமையான ஆரோக்கியமும் வலிமையும் இருக்கின்றன. என்னுடைய மனம் நல்லவற்றை எண்ணி நல்லவற்றை சிந்தித்து நல்லவற்றையே செய்யக்கூடிய பக்குவத்தை பெற்றிருக்கிறது. நான் உன்னுடைய அருளால் நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நானும் என்னை சுற்றி இருப்பவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தேவையான சகலத்தையும் நான் சிந்திக்க வல்லவனாக இருக்கிறேன். என்னுடைய மனம் எப்போதும் நல்லவற்றை சிந்தித்து நல்லவற்றை பேசி நல்லவற்றை செய்யும்படியாக எனக்கு பழக்கத்தை கொடுத்திருக்கிறது. காரணம், என்னுடைய உடல் நல்ல வலுவாகவும் திடமாகவும் இருக்கிறது. நான் முழு ஆரோக்கியசாலியாக இருக்கிறேன். நான் அன்பாக இருக்கிறேன். சகல உயிர்களையும் நேசிக்கிறேன். இந்த உலகிலே இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களும் பராபரத்தால் படைக்கப்பட்டவை. அந்த வகையிலே நானும் மற்ற உயிர்களும் ஒன்று என்பதை நான் புரிந்திருக்கிறேன். எனவே பராபரமே, எனக்கு மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் நிம்மதியையும் தேக வலிமையையும் சந்தோஷத்தையும் கொடுத்ததற்காக உன்னை நான் நன்றியோடு நினைக்கிறேன். உன்னை வணங்குகிறேன். உன்னை சரணாகதி செய்கிறேன். என்னை எப்போதும் இப்படியே மகிழ்ச்சி உடையவனாகவும் பலசாலியாகவும் திடமானவனாகவும் வைத்திரு என்று சொல்லி மானசீகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த பயிற்சிகளை தினசரியும் தொடர்ந்து செய்து கொண்டே வர வேண்டும். ஏற்ற வேளை எது என்கிற கேள்வி அடுத்து வரும். இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பு இதை செய்வது சாலச் சிறந்தது. அல்லது காலையிலே படுக்கை விட்டு எழுந்திருக்கக்கூடிய அந்த வேளையிலே சிறிது நேரம் இந்த பயிற்சியை செய்வதும் கூட சாலச் சிறந்தது. பெரும்பாலும் உறங்கச் செல்வதற்கு முன்பு இந்த பயிற்சியை செய்வது மிகவும் நல்லது. இப்படி செய்வதன் மூலமாக நல்ல விடயங்களை தொடர்ந்து சொல்ல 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 மனதிற்குள்ளே, ஆழ்ந்த மனத்திற்குள்ளே நல்ல விஷயங்கள் பதிவு செய்யப்படும். நல்லவை உள்ளே வர வர தீயவை தாமாகவே விலகிச் சென்றுவிடும். அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய சொல்லின் என்பது திருவள்ளுவருடைய வாக்கு. நீங்கள் நல்லவற்றை நினைத்து நல்லவற்றை சொல்ல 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 உங்களுக்குள்ளே ஏற்கனவே பதிவாகி இருந்த தீயவையெல்லாம் மெல்ல மெல்ல விலகிச் சென்றுவிடும். கவனம், எதிர்மறையான எந்த பிரார்த்தனையையும் இப்போது செய்து விடக்கூடாது. நமக்கு இந்த உடலை கொடுத்து நல்ல வண்ணம் வாழ்வதற்காக வழி கொடுத்திருக்கக்கூடிய பராபரத்தை நல்ல எண்ணத்தோடு வணங்கி நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். இதை தொடர்ந்து செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய மனம் அமைதி பெறுவதையும் உடல் வலுவடைவதையும் பார்க்க முடியும். உங்களுக்கு முழுமையான ஆரோக்கியம் என்பது வந்து சேரும். கருணை, அன்பு, ஜீவகாருண்யம் ஆகியவையெல்லாம் உங்களுக்குள்ளே மெல்ல மெல்ல தலையெடுப்பதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த பயிற்சிகளை செய்து கொண்டிருக்கும் போது எதிர்மறையாக பேசக்கூடியவர்களை தவிர்த்து விடுங்கள்.
உங்களுக்கு அருகாமையிலே வந்து நீங்கள் கொண்டிருக்கக்கூடிய எண்ணங்களுக்கு, கொள்கைகளுக்கு விரோதமாக எதிர்மறையாக யாராவது கருத்துக்களை சொன்னால் அவற்றை உங்கள் மனத்திற்கு கடத்தாதீர்கள். செவியில் பெற்று செவியில் விட்டுவிடுங்கள். அந்த காலத்திலே சொல்லுவார்கள், வலது காதிலே வாங்கி இடது காதிலே விட்டுவிடு, மனதிற்குள்ளே கொண்டு செல்லாதே என்று சொல்லுவார்கள். அதுபோல ஒரு காதில் வாங்கி ஒரு காதில் விட்டுவிடுங்கள், மனதிற்குள்ளே அதை கொண்டு செல்லாதீர்கள். உங்களுடைய எண்ணங்கள் திடமாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் உங்கள் ஆழ்மனப்பதிவுகளை மேலாண்மை செய்ய முடியும். சரியாக இவற்றை புரிந்து கொண்டு விட்டால் இனி வரும் காலங்கள் முழுவதும் அமைதி, ஆனந்தம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் இப்படி எல்லாமே உங்களுக்காக காத்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தீதும் நன்றும் பிறர் தரவாரா. உங்களை நீங்கள் மட்டுமே மேன்மைப்படுத்திக் கொள்ள முடியும். சரியாக செய்து பாருங்கள், நிச்சயமாக ஆனந்தம் அடைவீர்கள். இவற்றை வெறும் வார்த்தைகளால் மாத்திரம் நாம் சொல்லவில்லை, அனுபவத்திலே கண்டிருக்கிறோம். அனுபவத்திலே கண்டு சொன்ன ஞானிகள் மகான்களுடைய வார்த்தைகளை வாசித்திருக்கிறோம். பார்த்த, கேட்ட, படித்த, உற்று உணர்ந்த அனுபவங்களை கொண்டே இவற்றை நாம் தீர்மானிக்க வேண்டியிருக்கிறது. நம்பிக்கையோடு முயன்று பாருங்கள், நிச்சயமாக வெற்றி காண்பீர்கள். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.